வணக்கம் சைடெக் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம psy tech tamil மூலமாக ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுடைய தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் தனிமையில் உள்ளீர்கள் என்பதை குறிக்கும் ஏழு விதமான மறைமுகமான அறிகுறிகள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் நினச்சிட்ருக்கலாம், நான் வந்து நல்லா இருக்கேன், நான் தனிமையிலலாம் இல்லை, நான் வந்து ரொம்ப கரெக்டாக நடந்துகிட்ருக்கேன், என் மனசு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் நான் சொல்ல போகிற இந்த ஏழு அறிகுறிகளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது இந்த அறிகுறிகளில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு விதமான லோன்லினஸில், ஒரு தனிமையில் இருக்கீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அந்த பின்வரக்கூடிய அந்த ஏழு அறிகுறிகள் என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psy tech tamil மூலமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் தனிமையில் இருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுலேருந்து மீண்டு வர்றது எப்படின்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் தனிமையில் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கள நீங்கள் மீட்க மீட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபர் வந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தனிமையில் உள்ளீர்கள், நீங்கள் ஒரு லோன்லினஸாக இருக்கீங்க, ஆனால் அது உங்களுக்கே தெரியல, நீங்கள் அப்படி தான் இருக்கீங்கன்னு தெரியல. அதை நீங்கள் சில பிஹேவியர்ஸ் மூலமாக வெளிப்படுத்திட்டு இருப்பீங்க. அது என்ன பிஹேவியர் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதில் முதல் பிஹேவியர், ஃபஸ்ட்டு விதமான அந்த ஹேபிட் என்ன, அந்த பழக்கம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பீங்க. அதாவது நேரடியாக ஒரு நபர் கூட பழகிறத விட ஒரு முகம் தெரியாத, அது ஆண் நண்பரோ பெண் நண்பரோ அல்லது வேறு யாரோ ஒருத்தவங்க தெரியாத ஒருத்தவங்க ஏதோ நாட்டில் எங்கேயோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட நீங்கள் அதிகமான நேரம் நீங்கள் சேட்டிங்கில் இருப்பீங்க. அவங்களோட நீங்கள் நிறைய விஷயத்த ஷேர் பண்ணுவீங்க, அவங்களோட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க நீங்கள் விரும்புவீங்க, அவங்களோட ஒரு இமோஷனல் அட்டாச்மெண்ட்டில் இருப்பீங்க. ஆனால் நடைமுறையில் உங்களை சுற்றி இருக்கிற நபர்களோடையோ அல்லது உங்கள் கூட ஸ்கூலில் காலேஜில் படித்தவங்க, உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களோட நெய்பர்ஸ் தெரிஞ்சவங்க, அவங்க கூட இருக்கிற நட்பை விட ஆன்லைனில் உங்களுக்கு பழக்கமில்லாத ஒரு நபர் கூட அதிகமான அட்டாச்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களை அறியாமலேயே நீங்கள் தனிமையில் இருக்கீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அதிகப்படியான விளக்கம் கொடுப்பாங்க, அதிகமான விஷயத்தை ஷேர் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே சில செலக்டடான ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்கன்னு வச்சுங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா, ஐயோ நான் பண்ணல, நான் இதுக்காக தான் பண்ணேன், நான் இப்படி தான் செஞ்சேன், இந்த காரணத்துக்காக தான் பண்ணேன், இதுக்கு இதுதான் காரணம், இது உண்மையாக நடக்கலை அப்படின்னு அதை சிம்பிளாக இதுக்காக தான் செஞ்சேன் அப்படி நடந்துருச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. அதிகமான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க, ரொம்ப டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க, நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணுவாங்க. இதெல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா ஓவர் எக்ஸ்பிளைனிங் இருக்கிறது, ஓவர் ஷேரிங் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா அவங்கள அறியாமையிலேயே அவங்க தனிமையில் இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அது அவங்களுக்கே தெரியல.
மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னாக்கா, அதிகமான நேரம் ஸ்க்ரீன் டைம் இருக்கும். அதாவது அதிகமான நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறது, நிறைய விஷயங்களை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறது. அது வாட்ச் பண்ணுறது அப்படின்னாக்கா இந்த ரீல்ஸ் வாட்ச் பண்ணுறது. ஆரம்பிப்பாங்க, ஃபோனை எடுப்பாங்க, ஏதோ ஒரு ரீல் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது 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 அடுத்ததுன்னு ஃபுல்லாக ரொம்ப நேரம் நெ மணிக்கணக்கில் அதுலேயே மூழ்கி இருப்பாங்க. அடுத்தது போனோம், இதோடு நிறுத்துவோம், எடுத்து வைப்போம் அப்படின்னு உங்களுக்கு மனசு வராது. ஸோ இது வந்து ஒரு பிஞ்ச் வாட்சிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அல்லது கேமிங்கில் வந்து ரொம்ப நேரம் அதிகமான நேரம் மூழ்கு மூழ்கி இருப்பாங்க. அது எப்படின்னா மணிக்கணக்கில் இருக்கும். சரி, ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த டைமில் பார்ப்போம், அப்புறம் எடுத்து வைப்போம் அப்படி இல்லாமல் பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா வெளியே வரவே முடியாத அளவுக்கு, மீண்டு வர முடியாத அளவுக்கு திரும்ப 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 அடுத்தது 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 அடுத்ததுன்னு மீண்டு வர முடியாத வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க ரொம்ப தனிமையில் இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, தன்னை ரொம்ப பிஸியாக வச்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. நிறைய வேலையை இழுத்து போட்டுப்பாங்க. அது வீட்டு வேலை, ஆஃபீஸ் வேலை, எல்லா வேலையுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஷெடியூல் வச்சுப்பாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு வேலையை த ஒரு ஒரு வாரத்து வேலையை இன்றைக்கி ஒரு நாள் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கேப் எடுக்காமல், ரெஸ்ட் எடுக்காமல், ஓய்வு எடுக்காமல் ஏதாவது ஒரு வேலையில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ இந்த மாதிரியான சில அறிகுறிகள் உங்களுக்கே கூட இருக்கலாம். ஸோ இது பிஸியாக வச்சுக்கிறது நல்லது தானே அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. எஸ், பிஸியாக வச்சுக்கிறது நல்லது. ஆனால் தேவைக்கு அதிகமாக, தேவையில்லாமல் என்றைக்கோ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இன்றைக்கி செஞ்சுட்ருக்கிறது, கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்க முடியாத அளவுக்கு ஓவராக பிஸியாக வச்சுக்கிறது. ஏன் அப்படி இருந்து நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்தேன்னா மனசு குழப்பம் வரும், மனசு டென்ஷன் வரும், பழைய விஷயங்கள் ஞாபகம் வரும், அது நம்மளை கஷ்டப்படுத்தும், இல்லை வேதனைப்படுத்தும், இல்லை கவலைப்படுத்தும், இல்லை பயப்படுத்தும். ஸோ இதோ ஒன்று வரக்கூடாது அப்படின்றதுக்காக, அதை தடுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமான நேரம் எல்லா டைமுமே நம்மளை பிஸியாக வச்சுக்க முயற்சி பண்ணுறோம். இதுவும் வந்து தனிமையின்னு ஒரு அறிகுறி தான். ஸோ இப்போ நம்ம அஞ்சாவது விஷயம் பார்க்குறோம் என்னன்னாக்கா, அதிகமான உணவு எடுத்துக்கிறது, இல்லை உணவே எடுத்துக்காமல் இருக்கிறது, ரொம்ப கம்மியான அளவு உணவு எடுத்துக்கிறது. இமோஷனல் ஈட்டிங்னு சொல்லுவாங்க சைக்காலஜியில். அதாவது மனசுக்குள்ளே ஒரு கோவம் இருக்குது, ஒரு வருத்தம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது, ஏதோ ஒரு இமோஷன் இருக்குது. அந்த இமோஷனை சரிக்கட்ட இவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனி டைமும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு நொறுக்கு தீனி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, எதையாவது ஒன்று உணவு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் உங்கள் இமோஷன் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். இந்த மாதிரி சில நபர்கள் இருப்பாங்க. சில நபர்கள் சாப்பாடையே குறைச்சிருவாங்க. சரி, ஏதோ உயிர் வாழணும், ஏதோ வந்து டைமுக்கு ஏதோ ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க வெயிட் லாஸ் கூட ஆகும். ஸோ ஒன்று பசி குறையும், இல்லை பசி அதிகமாக எடுக்கும். இந்த மாதிரியான தன்மைகள் இருக்குது, வழக்கத்துக்கு மாறாக இருக்குது அப்படின்னாக்கா அவங்க தனிமையில் இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்தது ஆறாவது விஷயம் என்னன்னு பார்ப்போம். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நிறைய நேரம் ரொம்ப டயர்டாகவே ஃபீல் பண்ணுவாங்க. தூங்குறோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், அப்போ கூட தூங்கி எழுந்ததுக்கப்புறம் கூட ஒரு டயர்டாக இருக்கே, ஒரு தூங்கின ஒரு திருப்தியே கிடைக்க மாட்டேங்குது. தூங்கின ஒரு தூங்கினா ரெஸ்ட் எடுக்கிற ரிலாக்ஸேஷன் கிடைக்கணும்ல, ஒரு உடம்பு அந்த அசதி போகணும்ல, அந்த அசதி போகவே போகாது. அந்த அசதி போகாமல் எல்லா நேரங்கள்லையுமே ஒரு டயர்டாக, ஒரு ஃபெட்டிக்காக, ஒரு சோர்வாக, ஒரு தெம்பு இல்லாத மாதிரி உடம்புல அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா அவங்க தனிமையாக இருக்கிறதுக்கான நிறைய அறிகுறிகள் இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துது. ஏழாவதாக ஒரு விஷயம் நம்ம பார்க்க முயற்சி பண்ணுவோம். என்னன்னாக்கா, இது ரொம்ப முக்கியமான விஷயம், அதிகமான அளவுக்கு செலவு பண்ணுறது, ஓவர் ஸ்பெண்டிங்னு சொல்லுவாங்க, அதிக செலவு பண்ணுறது.
என்ன அப்படின்னாக்கா, இவங்களுக்கு அந்த இமோஷனை சமாளிக்க முடியாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, கையில் எது கிடைச்சாலும் எது எதெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் வாங்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. ஓவரான அளவுக்கு பணத்தை செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்காங்கனாலும் அவங்க வந்து தனிமையில் இருக்காங்கன்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி பண்ணுறேன். என்னன்னாக்கா, ரீட்டைல் தெரப்பி அப்படின்னு ஒரு தெரப்பி இருக்குது. அல்லது இதை நம்ம ஷாப்பிங் தெரப்பி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஷாப்பிங் தெரப்பின்னு ஒரு தெரப்பி இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, அவங்கள ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்காங்க, தனிமையில் இருக்காங்க, அல்லது பயத்தில் இருக்காங்க, ஏதோ ஒரு உணர்வு உளவியல் சிக்கலில் இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்கள அறியாமலேயே அவங்க மனசு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, முதன்மையான பொருட்களை அது வாங்கும். போய் ஒரு இடத்துக்கு போயிட்டு அது தேவையோ தேவையில்லையோ அதெல்லாம் வாங்க ஆரம்பிக்கும். சில நேரங்களில் நமக்கு எதெல்லாம் ரொம்ப முக்கியமாக தேவையோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி வாங்க ஆரம்பிக்கும். அப்படி செலக்ட் பண்ணி வாங்கும்போது என்னென்னா, ஸோ அந்த அந்த இமோஷன்ஸ் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகும், ஒரு சமநிலைப்படும். மறுபடியும் அந்த இமோஷன் டிஸ்டர்ப் ஆகும்போது மறுபடியும் பொருட்களை வாங்குவாங்க. மறுபடியும் இமோஷன் டிஸ்டர்ப் ஆகும்போது மறுபடியும் பொருட்களை வாங்க ஆரம்பிப்பாங்க. மறுபடியும் இமோஷன் டிஸ்டர்ப் ஆகும்போது மறுபடியும் பொருட்களை வாங்க, இப்படி பொருட்களை வாங்கிட்டே இருப்பாங்க. இது நமக்கு தேவையா தேவையில்லை அப்படின்றத பொறுத்து. ஸோ இது வந்து ரீட்டைல் தெரப்பி அப்படின்ற தெரப்பி மூலமாகவும் இதை நம்ம மேனேஜ் பண்ண முடியும். அவைகளை பற்றி அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஏழு விதமான விஷயங்களை சொல்லுது. நீங்கள் நேரடி ஃப்ரெண்ட்ஸை விட ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப நெருக்கமாக இருப்பீங்க. அதிகமான விளக்கம், அதிகமான பகிர்தலை செய்வீங்க. ஸோ அதிகமான அளவுக்கு ரீல்ஸ் பார்ப்பீங்க. வாட்சிங் டைம், கேமிங் ரொம்ப அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அடுத்தது என்னென்னா, நீங்கள் ரொம்ப உங்களை ரொம்ப பிஸியாக வச்சுக்க முயற்சி பண்ணுவீங்க. அதிகமான அளவு உணவு எடுத்துப்பீங்க அல்லது உணவை ரொம்ப குறைச்சிப்பீங்க. அப்புறம் நீங்கள் நல்லா தூங்கினாலும் கூட உங்களுக்கு டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பணத்தை அதிகமான அளவுக்கு தேவைக்கு அதிகமாக நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க உங்கள் எமோஷன்ஸை சரி பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா உங்களையே அறியாமல் நீங்கள் தனிமையில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சஃபர் ஆகுறீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக நீங்கள் கவுன்சிலிங் எடுத்துக்கணும். ஏன்னா அது டிப்ரெஷனாவோ அல்லது வேறு விதமான உணர்வு சிக்கலாகவோ அல்லது உளவியல் சிக்கலாகவோ இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. என்ன என் எதனால் எப்படி இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு, எவ்வளோ நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நீங்கள் உளவியலாளரை மீட் பண்ணி அல்லது நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கும் போது அந்த விஷயங்களை ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கான சரியான பயிற்சிகள் எடுத்துக்கும் போது இந்த தனிமையிலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியும், உங்களையும் நீங்கள் நல்லா வச்சுக்க முடியும் அப்படின்றத வீடியோ மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques, psytech tamil மூலமாக அந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். நன்றி.